ஆதி இல்லாதவன், அந்தம் இல்லாதவன், படைப்பும் பாதுகாப்பும் அழிவும் அனைத்திற்கும் ஆதாரமான பரம்பொருள் சிவபெருமான். ஒரே ரூபத்தில் அல்ல, அறுபத்தி நான்கு தெய்வீக வடிவங்களில் உலகுக்கு அருள் புரியும் மகாதேவன். இப்போது அந்த அறுபத்து நான்கு திருவடிவங்களின் மகிமையை பக்தியுடன் அறிந்து கொள்வோம். ஒன்று. பிக்ஷாடனர். தாருகாவனத்தில் யோகிகளின் அகம்பாவத்தை அழிக்க பிச்சை எடுத்த வடிவு. இரண்டு. வீரபத்ரர். தக்ஷ யாக்ஞத்தை அழிக்க வெளிப்பட்ட கோபரூபம். மூன்று. கங்காதரர். பகீரதனின் வேண்டுகோளால் கங்கையை ஜடையில் தாங்கியவர். நான்கு. சந்திரசேகரர். தலையில் பிறை சந்திரம் சூடியவர். ஐந்து. அர்த்தநாரீஸ்வரர். சிவமும் சக்தியும் ஒன்றெனக் காட்டும் அரை ஆண் அரை பெண் வடிவு. ஆறு. பசுபதி. அனைத்து ஜீவராசிகளின் அதிபதி. ஏழு. காலகண்டர். காலத்தையே கட்டுப்படுத்தும் சக்தியுடையவர். எட்டு. நீலகண்டர். பாற்கடல் நஞ்சை குடித்து கழுத்து நீலமானவர். ஒன்பது. மகாகாலர். காலத்தின் அதிபதி, அழிவின் இறுதி சக்தி. பத்து. திரிபுராந்தகர். திரிபுராசுரர்களின் மூன்று நகரங்களையும் அழித்தவர். பதினொன்று. வீரபத்ரர். அந்தகாசுரவதம் செய்த வீர வடிவு. பனிரண்டு. நடராஜர். பிரபஞ்ச ஆனந்த தாண்டவமாடும் வடிவு. பதிமூன்று. தட்சிணாமூர்த்தி. மௌனமாக ஞானமளிக்கும் குரு வடிவு. பதினான்கு. லிங்கோத்பவர். முடிவற்ற ஒளிக்கம்பமாக வெளிப்பட்டவர். பதினைந்து. சோமாஸ்கந்தர். உமையுடன் முருகனை மடியில் அமர்த்திய குடும்ப வடிவு. பதினாறு. உமாமகேஸ்வரர். பார்வதியுடன் அருள் வழங்கும் தம்பதி வடிவு. பதினேழு. சந்தேஸ்வர அனுக்கிரகமூர்த்தி. பக்தன் சந்தேஸ்வரருக்கு அருள் வழங்கியவர். பதினெட்டு. பைரவமூர்த்தி. தீய சக்திகளை அழிக்கும் உக்ர வடிவு. பத்தொன்பது. கால பைரவர். காலத்தின் காவலராக விளங்கும் பைரவர். இருபது. சூரிய பைரவர். சூரிய ஒளி போன்ற தீவிர சக்தி வடிவு. இருபத்து ஒன்று. சந்திர பைரவர். சந்திரனின் குளிர்ச்சி போன்ற கருணை வடிவு. இருபத்தி இரண்டு. அஷ்ட பைரவர்களில் பிரதான பைரவர். எட்டு பைரவர்களின் முதன்மை ரூபம். இருபத்து மூன்று. கஜா சம்ஹாரமூர்த்தி. கஜாசுரனை வென்ற வீர ரூபம். இருபத்து நான்கு. கிராதமூர்த்தி. வேடன் வடிவில் அர்ஜுனனை சோதித்தவர். இருபத்து ஐந்து. ஏகபாதமூர்த்தி. ஒரே பாதத்தில் நிலைத்த பிரபஞ்ச ஆதாரம். இருபத்து ஆறு.
ஏகமூர்த்தி, ஒரே பரம்பொருள் எனும் அடையாளம். இருபத்தி ஏழு. சுகாசனமூர்த்தி, அமைதியான அமர்ந்த யோக நிலை. இருபத்தி எட்டு. லலிதாசனமூர்த்தி, சாந்தமாக சிங்காசனத்தில் அமர்ந்த வடிவு. இருபத்து ஒன்பது. யோகேஸ்வரர், யோகிகளின் அதிபதி. முப்பது. யோக தட்சிணாமூர்த்தி, ஞான நிலையில் ஞானம் வழங்கும் வடிவு. முப்பத்து ஒன்று. சாந்தமூர்த்தி, முழுமையான அமைதி வடிவு. முப்பத்தி இரண்டு. உக்ரமூர்த்தி, அநியாயத்தை அழிக்கும் கோபசக்தி. முப்பத்து மூன்று. சதாசிவர், நித்திய மங்கள ரூபம், ஐந்து முகங்களுடன். முப்பத்தி நான்கு. அனுக்கிரகமூர்த்தி, பக்தர்களுக்கு அருள் வழங்கும் வடிவு. முப்பத்து ஐந்து. சம்ஹாரமூர்த்தி, பிரபஞ்ச அழிவு சக்தி. முப்பத்து ஆறு. வாமதேவர், சிவனின் ஐந்து முகங்களில் ஒன்று. முப்பத்து ஏழு. அகரோரர், அச்சமற்ற அமைதியான முகம். முப்பத்து எட்டு. தத்புருஷர், ஆத்ம தத்துவத்தை குறிக்கும் முகம். முப்பத்து ஒன்பது. ஈசானர், ஞான திசையின் அதிபதி. நாற்பது. சத்யோஜாதர், படைப்பை குறிக்கும் முகம். நாற்பத்து ஒன்று. ருத்ரர், இடி முழக்கம் போன்ற உக்ர சக்தி. நாற்பத்து இரண்டு. சரபேஸ்வரர், நரசிம்ம அவதார உக்ரத்தை அடக்கிய வடிவு. நாற்பத்து மூன்று. வீரசேகரர், வீர மாட்சிமை கொண்ட ராஜ வடிவு. நாற்பத்து நான்கு. பிரளயகால ருத்ரர், உலக அழிவின் காலத்தில் வெளிப்படும் சக்தி. நாற்பத்து ஐந்து. சுவாமீஸ்வரர், எல்லாவற்றிற்கும் அதிபதி. நாற்பத்து ஆறு. அஜபாதர், ஜபமில்லாமல் உள்ளே ஒலிக்கும் பரமநாதம். நாற்பத்தி ஏழு. பிரம்ம சிரச்சேதமூர்த்தி, பிரம்மாவின் ஐந்தாம் தலையை அகற்றிய வடிவு. நாற்பத்தி எட்டு. பைரவாண்டகர், உக்ர பைரவர் சக்தி வடிவு. நாற்பத்து ஒன்பது. பஞ்சமுக சிவன், ஐந்து முகங்களால் பிரபஞ்ச தத்துவம் வெளிப்படுத்தும் வடிவு. ஐம்பது. சதாசிவமூர்த்தி, பரம்பொருள் நிலை வெளிப்பாடு. ஐம்பத்து ஒன்று. சித்தேஸ்வரர், சித்திகளின் அதிபதி. ஐம்பத்து இரண்டு. பரமேஸ்வரர், பரம்பொருளின் உயர்ந்த நிலை. ஐம்பத்து மூன்று. காமாந்தகர், மன்மதனை எரித்த வடிவு. ஐம்பத்து நான்கு. ஜலந்தராசுர வதமூர்த்தி, ஜலந்தராசுரனை வதம் செய்தவர். ஐம்பத்து ஐந்து. பஞ்சானனமூர்த்தி, ஐந்து முகங்களால் பிரபஞ்ச தத்துவம் வெளிப்படுத்தும் வடிவு. ஐம்பத்து ஆறு. லிங்கரூபி, உருவமற்ற பரம்பொருள் சின்னம்.
ஐம்பத்து ஏழு. அபயங்கரர், பயப்படாதே என அருள் தரும் வடிவு. ஐம்பத்தி எட்டு. வீரபத்திர அனுக்கிரகர், வீரபத்திரருக்கு அருள் வழங்கியவர். ஐம்பத்து ஒன்பது. தாருகாவன பிக்ஷாடனர், தாருகாவனத்தில் பிச்சை எடுத்த தெய்வீக லீலை. அறுபது. அஷ்டமூர்த்தி, எட்டு இயற்கை தத்துவங்களாக விளங்கும் வடிவு. அறுபத்து ஒன்று. சர்வரூபி, அனைத்திலும் இருப்பவர். அறுபத்து இரண்டு. சர்வாந்தர்யாமி, எல்லா உள்ளங்களிலும் உள்ள ஆத்மசக்தி. அறுபத்து மூன்று. மகாதேவர், தேவர்களின் தேவன். அறுபத்து நான்கு. பரபிரம்ம சிவன், வடிவமற்ற பரம்பொருள், எல்லாவற்றிற்கும் ஆதாரம். இந்த அறுபத்து நான்கு வடிவங்களும் ஒரே உண்மையைச் சொல்கின்றன. அவன் எங்கும் இருக்கிறான். அவன் நம்முள் இருக்கிறான். ஒரே நாமம் போதும். ஓம் நமச்சிவாய. ஹரஹர மகாதேவா.